ஓகே, நல்லா வெயில் இருக்கணும் இதுக்கு.
ம்
வெயில் இல்லாம இருந்தா வேஸ்ட்டு.
வெயில கொஞ்சம் லேட்டாகும்.
ஓ, லேட் ஆகும்.
ஆமாம்,
வெயில் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்லை. வெயில் தான் நல்லது.
ஆ, ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இருபது இருக்குமா இந்த பேக்கு ஒரு லைனுக்கு?
இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருக்குது.
பத்தொம்பது. Okay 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 okay. இது வந்து எப்படின்னா ஒரு பத்தாயிரம் பை.
பத்தாயிரம் பேர் மொத்தம்.
பத்தாயிரம் பைனா முக்கால் ஏக்கர் இருக்குமா இது?
இரநூத்தம்பது குழி.
இரநூத்தம்பது குழி. ஆ, ஓகே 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 ஓகே. இப்போ பேகு ம நம்ம இது பண்ணணும், அவ்வளோதான்.
ஆமாம், பேக் அவங்க கொடுத்துருவாங்க
ம், பேக் அவங்க கொடுத்துருவாங்க. ஆ, சரி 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 சரி, நல்லது.
கொடுத்துருவாங்க.
இப்போ வந்து ஸ்ப்ரிங்க்லர் இது கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, நல்லது. அப்பா அப்போ அப்படியே பார்த்துட்டு எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா ஆ இல்லை இல்லை நான் இது பண்ணிக்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
செருப்பு கட்டி போங்க. உலக இந்த இதில் போனீங்கன்னா கொஞ்சம் உலக கம்மியாக இருக்கும்.
இல்லை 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 பிரச்சனை இல்லை எனக்கு. இந்த பைப் சிஸ்டம் இப்படி போட்டிருக்கீங்களா? ஓகே, கனெக்ட். நாங்கள் வந்து பயோவில் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன பண்ணு
யூரியா டிஏபிலாம் கொடுக்காம நம்மள்ட்ட அந்த நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சரி சரி.
சாப்பிட்டேனே. என்னது?
ஓகே, இப்போ வந்து அவங்க சீடெலாம் அவங்க கொடுத்துருவாங்க. இந்த இது மட்டும்
நாட்டெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க அவங்க கொடுத்துருவாங்க.
நாற்று கொடுத்துருவாங்க. ஆ, okay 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 okay
சாக்கு அந்த பையன் அவங்க கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. நம்ம ஃபில் பண்ணி மண்ணள்ளி போட்டு ஃபில்லப் பண்ணிக்க வேண்டியதுதான்.
நம்ம மண்ணள்ளி ஆமாம்.
ஓகே ஓகே, நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்ப்ரிங்க்லர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆள் தேவை கிடையாது. அதுவும் ம்
இப்போ எல்லாமே நம்ம தான் மெயின்டெனா பையெல்லாம் நம்ம பார்க்குறது. இன்னும் ஒரு கா கால் மணி நேரம் போட்டு விட போகிறோம், அவ்வளோதான்.
Okay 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 okay.